Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வந்து சுந்தர் குட்டிக்கும் எனக்கும் உடம்பு முடியல. சுந்தர் குட்டிக்கு நைட்டில் இருந்தே ஜுரம், ஒரே காய்ச்சல். அவன் கூட நான் படுத்ததுனால எனக்குமே தொண்டையும் கட்டிக்கிடுச்சு, எனக்கும் ஜுரம் மாதிரி வந்துருச்சு. இன்ஜெக்ஷன் போட முடியாது, ஆஸ்பத்திரிக்கும் போக முடியாது. அதுக்கு மீறி நம்ம டேப்லெட் போட்டாலும் ஒரு பேராசிட்டமால் டேப்லெட் போட முடியும், அதுதான். அதுக்கு மீறி எந்த டேப்லெட்டும் போட நமக்கு போடக்கூடிய சூழ்நிலை இல்லை உடம்புல. சரி, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேனல் மானிட்டேஷன் கேன்சல் பண்ணி விட்டுறாங்க இப்போ நிறைய சேனலுக்கு. அது எதனால், ஏன் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட ஒரு மூணு சேனல் ஒரு மூணு சேனலுக்கு அது சார்பாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தவங்களுக்கு மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க சேனலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு ஆடியோவை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. யூடியூப்பில் வந்து வேறு ஒரு சேனலில் வேறு ஒருத்தவங்க பாட்டு பாடியிருப்பாங்கள்ல, அதை வந்து வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு கூகுள்லேருந்து லிரிக்ஸ் வந்து அவங்களே லிரிக்ஸ் எல்லாம் பார்த்து நோட்டில் எழுதி அதை வந்து ஏதோ ஒரு பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுச்சாங்களா, ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து அந்த அந்த லிரிக்ஸையும் அதுக்கு ஆடியோ வந்து யூடியூப்லேருந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்காங்க ஷார்ட்ஸில். அவங்க மானிட்டேஷன் வாங்கவே ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. வாங்கி ஒரு ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் இருக்கும். இப்போ தான் முப்பது டாலர் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே மானிட்டேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது உங்களுடைய படைப்பு இல்லாமல், உங்களுடைய சொந்த படைப்பு இல்லாமல் நீங்கள் வீடியோவோ ஆடியோவோ எங்கேருந்து எடுத்தாலும் உங்களுக்கு வந்து சேனல் மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிடுவாங்க. இப்போ ஆடியோ நீங்கள் எங்கேருந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆடியோ எடுத்தீங்க அப்படின்னாலும் அந்த வீடியோவில் ஒன்று உங்கள் முகம் இருக்கணும், இல்லை உங்கள் வாய்ஸ் இருக்கணும். வாய்ஸ் இருந்தால் கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய ஓன் கண்டென்ட் அதில் இருக்கணும். இப்போ கொலாபு கொலாபெல்லாம் கொடுக்காங்கல்ல ரீமிக்ஸில், அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணதுனால எங்கள் ரிலேட்டிவ்க்கு வந்து இந்த மாதிரி மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்னொரு சேனல் இன்றைக்கி காலையில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா இதே மாதிரி தான் மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்களா. அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னா, அவங்களும் இந்த மாதிரி தான் வீடியோவை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போட்டு விட்ருக்காங்க. எல்லா யூடியூபருக்குமே நான் சொல்கிறது ஒன்று தான், ரொம்ப கஷ்டப்பட்டு யூடியூப்பில் வந்திருக்கோம். இந்த நாலாயிரம் வாட்ச வரும். இத்தனைக்குமே இந்த தப்பு செஞ்ச ரெண்டு பேரும், இந்த மானிட்டேஷன் கேன்சல் ஆச்சுல, ரெண்டு பேருக்குமே ஷார்ட்ஸில் தான் பிரச்சனை வந்திருக்கு. ஷார்ட்ஸை தான் அவங்க வந்து போட்டதுனால பிரச்சனை. ஆடியோ வீடியோ ரெண்டுமே உங்களுடைய ஓன் கண்டென்ட் இல்லாமல் போடாதீங்க. ஒருவேளை ஆடியோ எங்கே இருந்தாவது எடுத்தீங்கன்னாலும் அதில் வீடியோ உங்களுடையது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒன்று அப்பீல் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அப்பீல் பண்ணுறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு வீடியோவை வந்து எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா, என் மேலே எந்த தப்பும் இல்லை, இது என்னுடைய ஓன் கண்டென்ட்டு தான், நான் எப்படி இதை வந்து வீடியோ எடுக்கிறேங்கிற மாதிரி யூடியூப் தரப்புக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு வீடியோ எடுத்து நம்ம அதை வந்து சப்டைட்டில் வச்சு, சப்டைட்டில்ஸ்னால் இப்போ நம்ம தமிழில் பேசுகிறோம்ல, அது வந்து அமெரிக்காக்காரங்க அமெரிக்காவில் தானே இருக்காங்க. அது ரோபோவாக இருந்தாலும் மேனுவலாக இருந்தாலும் அமெரிக்காக்காரங்க தான் நம்ம சேனலை ரிவ்யூ பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அவங்க இங்கிலீஷ் தான் அவங்களுக்கு புரியும். நம்ம பேசக்கூடிய தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி சப்டைட்டில் வைக்கணும். சப்டைட்டில் எப்படி வைக்கணும்னா, கூகுள் க்ரோம் ப்ரௌசர் இருக்குது பார்த்தீங்களா, க்ரோம் ப்ரௌசரில் studio dot YouTube dot com இதில் நம்ம ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே போவோம்ல, அதில் போய் லாகின் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணும்போது அவங்க வந்து அன்லிஸ்டடில் வச்சு அப்லோடு பண்ணணும். எதுக்காக அன்லிஸ்டடில் வச்சு அப்லோட் பண்ணுறாங்கன்னா, பப்ளிக்கில் போட்டால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ப்ரைவேட்லேயும் போடக்கூடாது, அன்லிஸ்டடில் வச்சு அப்லோட் பண்ணணும். அதுக்கு சப்டைட்டில் கீழே வரும். தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் சப்டைட்டில் கொடுக்குற மாதிரி வச்சு அவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி நம்ம அப்லோடு பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா, அப்லோடு பண்ணிவிட்டு அந்த அன்லிஸ்டட் வீடியோக்குள்ளே லிங்க்கை மட்டும் எடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டு தான் எடுக்கிறோங்கிறது யூடியூப் வந்து ரிவ்யூ பண்ணி பார்ப்பாங்க. அது கரெக்டாக இருக்கா, சரியாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு மானிட்டேஷன் மறுபடியும் எனபிள் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறது வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, சரி சரி அம்மா பேசுகிறேன், வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் செய்கிறது நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ தப்பாக இருக்குது அப்படின்னா அந்த அப்பீல் இருக்கு இல்லையா, ரீ அப்பீல், அதை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு மறுபடியும் வந்து எலிஜிபிளுக்கு இருக்கிற எலிஜிபிள் க்ரிட்டீரியா இருக்கும் பாருங்கள், அது வந்து வந்துடும். இந்த நாலாயிரம் வாட்ச் அவர் காட்டும்ல, அந்த இடம் வந்து வந்துடும். மறுபடியும் இன்றைக்கி காலையில் அவங்க கேட்ட டவுட் என்னென்னா, மறுபடியும் நாலாயிரம் வாட்ச் அவர் கொண்டு வரணுமா, மறுபடியும் உங்களுக்கு ஆ சரி ஆ மறுபடியும் நாலாயிரம் வாட்ச் அவர் கொண்டு வரணுமா, மறுபடியும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரிலாம் வரணுமா அப்படின்னு கேட்டாங்க. மறுபடியும் அதே மாதிரி இருக்கணும், இருந்தால் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் எனபிள் பண்ணுவாங்க.
மறுபடியும் அது எல்லாமே முதல்ல நம்ம எப்படி அப்ளை பண்ணும்போது வந்துச்சோ அதே மாதிரி வரணும். இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த டவுட் அவங்க காலையில் கேட்டாங்க, சொல்லிட்டேன். நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு மானிட்டேஷன் வாங்குகிறோம், தயவு செஞ்சு அதை பொறுப்பாக வந்து போடுங்க வீடியோ வந்து. நிறைய பேர் வந்து மானிட்டேஷன் ஆன பிறகும் அதை வந்து ஏதோ அது ஒரு கடமைக்காக போடுறீங்க. இது எவ்வளோ கஷ்டங்கிறது ஒவ்வொரு யூடியூபருக்குமே தெரியும். அடுத்து வந்து மீனா கணேசன் ஒரு அக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். நேற்று வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய ஆடியோ வந்து நான் போட்டிருக்கேன் உங்கள் சேனலில் போய் என்ன என்னுடைய சேனலில் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. மீனா கணேசன் அக்கா, நீங்கள் வந்து என்னுடைய வாய்ஸை ரீமிக்ஸ் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. அதாவது என் ஷார்ட்ஸ் இருக்கு இல்லையா, என் ஷார்ட்ஸு கீழே ரீமிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டு யூஸ் this sound, இல்லாட்டி green screen, collab, cut screen, இது நாலு தான் யூடியூப் ஆப்ஷன். இது நாலு இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே தப்பு பண்ணியிருக்காங்க. என்னுடைய வாய்ஸை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணி எடுக்காங்க. என்னுடைய வாய்ஸை ஸ்க்ரீன் ரெக்கார்டு பண்ணி அதில் வந்து அவங்களுடைய ஓன் கண்டென்ட்டை போட்டிருக்காங்க. ஏதோ பூ பூச்செடி மாதிரி ஏதோ காமிச்சிருந்தாங்க.
அம்மா.
இது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு காப்பிரைட் கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம், ஆனால் நான் கொடுக்க மாட்டேன். என் சைடுலேருந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் மானிட்டேஷன் அப்ளை பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து பிடிச்சிக்கிருவாங்க, ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு கொடுத்துருவாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய வாய்ஸை நீங்கள் ரீயூஸ் பண்ணியிருக்கீங்க. என் வாய்ஸ் ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்கா, நீங்கள் மறுபடியும் அதை எனக்கு தெரியாமல் எடுத்து போடுறது வந்து எனக்கு தெரியும். ஆனால் யூடியூப் வந்து அது ரோபோ தான் செக் பண்ணும், மானிட்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் ரோபோ தான் செக் பண்ணும். அதில் ஏதாவது நம்ம ரீஅப்பீல் பண்ணும்போது தான் மேனுவல் மூலியம் மனுஷங்க வந்து செக் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் என்னுடைய வாய்ஸ் எடுத்தால் அது உங்களுக்கு மானிட்டேஷனில் ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துடும். தயவு செஞ்சு மா ஷார்ட்ஸை வச்சு யாரும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணாதீங்க. என் வாய்ஸை கேன்சல் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு பதிலாக நீங்களே ஓனாக பேசுங்க, இல்லாட்டி அதை ரிமூவ் பண்ணி விட்டுருங்க. அதனால் எல்லாருமே கேர்ஃபுல்லாக வீடியோ போடுங்க. மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு நேரமும் முள்ளில் நிற்கிற மாதிரி தான் பார்த்து போங்க, பத்திரமா போங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மானிட்டேஷன் ஆகாதவங்களுக்கு வாழ்த்துக்கள். மானிட்டேஷன் ஆனவங்க பத்திரமா போகிறதுக்கு வாழ்த்துக்கள். சீக்கிரம் மானிட்டேஷன் வாங்க, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.